சென்னைக்கு அருகில ரத்தினமங்கலத்துல குபேர பகவானுக்காக மட்டுமே லட்சுமி குபேரர் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் சுமார் நாலாயிரம் சதுர அடியில கட்டப்பட்டு இருக்கு. இந்த ஆலயம் ஐந்து நிலை கோபுரத்தோட கம்பீரமா காட்சி அளிக்குது. ஒரு முறை குபேரன் கைலாயம் போய் சிவபெருமான தரிசிக்க நினைச்சாரு. அப்படி அவர் கைலாயம் போன போது பார்வதி தேவியோட சிவபெருமான் இருக்கிறத பார்த்தாரு. பார்வதி தேவியோட மகிமையையும் அழகையும் கண்டு வியந்து போன குபேரன், இவ்வளவு காலமா இத்தனை பேரழக கொண்ட தேவிய பார்க்காம போயிட்டோமே அப்படின்னு நினைச்சாரு. அந்த சமயம் பார்த்து குபேரனோட ஒரு கண்ணு தானாவே மூடிக்கிச்சு. குபேரன் தன்னை பார்த்து கண் சிமிட்டுறதையும் தீய நோக்கத்தோட பார்க்கிறாரு அப்படிங்கறத பார்த்த பார்வதி தேவி கோபம் அடைஞ்சிட்டாங்க. அவங்க அவரோட கண்ணை வெடிக்க செஞ்சிட்டாங்க. குபேரன் ஒரு கண்ணுல பார்வையை இழந்ததோட எப்பொழுதுமே அவலட்சணமா இருப்ப அப்படின்னு பார்வதியால சபிக்கப்பட்டாரு. சாபம் பெற்ற குபேரன் சிவபெருமான் கிட்ட மன்னித்து அருளும்படி மன்றாடி கேட்டாரு. மேலும் தான் எந்த தீய நோக்கத்தோடையும் தேவிய பார்க்கல அப்படின்னு விளக்கினாரு. உண்மையை உணர்ந்த சிவபெருமான் தன்னோட மனைவி பார்வதி கிட்ட நடந்ததை எடுத்து சொன்னாரு. அதே நேரம் முடிவை பார்வதியே எடுக்கும்படி சொல்லிட்டாரு சிவபெருமான். இதை அடுத்து பார்வதி தேவி குபேரனை கூப்பிட்டு அவர் இழந்த கண்ணை மறுபடியும் அவருக்கு கொடுத்தாங்க. ஆனா அந்த கண் மற்றொரு கண்ணை விட கொஞ்சம் சின்னதா இருந்தது. அதனாலதான் குபேரனோட ஒரு கண்ணு மற்றொரு கண்ணை விட சிறியதா காட்சி அளிப்பதா புராணங்கள் சொல்லுது. எட்டு திசைகள்ல ஒன்றான வடக்கு திசையோட காவலராக குபேரனுக்கு சிவபெருமான் பதவி வழங்கினாரு. அவரை செல்வம் மற்றும் நீதியின் அதிபதியா ஆக்கினாரு. செல்வம் மற்றும் பொருளோட கடவுளான குபேரனுக்கு அவற்றை விநியோகிக்கும் பொறுப்பு இருந்தது. அதே நேரத்துல செல்வத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பு லக்ஷ்மி தேவியோட கைகள்ல மட்டும்தான் இருந்தது. குபேரனுக்கு பூஜை செய்யறது ஒருத்தரோட வாழ்க்கைய வளமாக்கும் அப்படின்னு நம்பப்படுது. செல்வ செழிப்பும் வசதியும் நிறைஞ்ச வாழ்க்கை வாழ ஒருவர் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும். திருப்பதியில இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் தன்னோட திருமணத்திற்காக குபேரன் கிட்ட கடன் வாங்கியதாகவும் அதற்கான வட்டியை அவர் இன்னமும் செலுத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் கூறப்படுது. ரத்னமங்கலம் கோவில்ல லக்ஷ்மி கணபதி, பிரம்மா, சரஸ்வதி, ஐயப்பன் ஆகிய தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்குது. மேலும் இங்க ஒரு தியான மண்டபமும் அமைஞ்சிருக்கு. அட்சய திருதியை நாளன்று இந்த கோவில்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி குபேரருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். ஆலயம் தினமும் காலையில ஐந்தரை மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரைக்கும், மாலை நான்கு மணியில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்துக்காக திறந்திருக்கும். சென்னையில இருந்து சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்துல ரத்னமங்கலம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. சென்னை சென்ட்ரல்ல இருந்து ரயில் மார்க்கமாகவும் பேருந்து வாயிலாகவும் இந்த ஊரை அடையலாம்.